ஆதியாகமத்தில் ஸ்திரீயின் வித்து, யாத்ராகமத்தில் பஸ்கா ஆடு, லேவியராகமத்தில் அவர் பிரதான ஆசாரியர், எண்ணாகமத்தில் வெண்கல சர்ப்பம், கன்மலை தண்ணீர், பகல் மேகஸ்தம்பம், இரவு அக்கினி ஸ்தம்பம், உபாகமத்தில் மோசே போல் வரப்போகும் தீர்க்கதரிசி, யோசுவாவில் கர்த்தரின் சேனை அதிபதி, நியாயாதிபதிகளில் அவர் நம் நியாயாதிபதி, ரூத்தில் அவர் நம் உறவினர் மற்றும் நம்மை மீட்கிறவர்.
ஒன்று மற்றும் இரண்டு சாமுவேலில் அவர் நம்பிக்கையின் தீர்க்கதரிசி. ஒன்று மற்றும் இரண்டு ராஜாக்களில் அவர் நம் ஆளுகையின் ராஜா.
ஒன்று மற்றும் இரண்டு நாளாகமத்தில் அவரே மகிமையின் ஆலயம். எஸ்றா மற்றும் நெகேமியாவில் நம் வாழ்வில் இடிந்தவைகளை திரும்ப கட்டுகிறவர்.
எஸ்தரில் அவர் நம் மொர்தெகாய் மற்றும் நமக்காக வழக்காடுபவர். யோபுவில் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கும் மீட்பர்.